வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. கவி எண் 14. பூஜ்ஜியத்தை போல் நிறைவாய் பொருத்தமுள்ள சிறப்புடையோர் பூஜ்யர் எனப்படுவர். புனித நிலை குருநாதர். விளக்கம்: இறைநிலை என்ற சுத்தவெளி இடமாக, பொருளாக, இயக்கமாக, விளைவாக எல்லாமாக உள்ளது. அதனை குரு என்ற வார்த்தையில் குறிப்பிடுவார்கள். குரு என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு கருப்பு என்பது பொருள். அதிலிருந்து வந்ததுதான் கிருஷ்ணம். கரு என்றால் வித்து, விதை, புதிய உயிரை உருவாக்கக்கூடிய வல்லமையுடைய பொருள். வித்து இல்லாமல் எதுவும் உருவாகாது. எனவே பக்தி மார்க்கத்தில் இறைவனை வித்தகன், வித்தை அகமாக உடையவன் என்பார்கள். வட இந்தியாவில் கிருஷ்ணன் என்பதை தென்னிந்திய மக்கள் கருப்பன் என்கிறார்கள். தமது உடலுக்குள் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவும் இறைநிலையும் அரூபம். அரூபத்தில் இரண்டு இருக்க முடியாது. உடல் என்ற எல்லைக்குள் இயங்குவது சிற்றறிவு. சித் பிளஸ் ஆகாசம் சிக்கல் டு சித்தாகாசம். உடல் என்ற எல்லையை கடந்தால் பேரறிவாகிய இறைநிலை இணைப்பில் எல்லாவற்றையும் உணர முடியும். அந்நிலை கைவர பெற்றவர்கள் பூஜைக்குரியவர்கள் ஆகிறார். இறைநிலையை உணர்ந்தவர் மற்றவர்களுக்கு உணர்த்துபவரை குருநாதர் என்று குறிப்பிடுகிறோம். தனக்கென மதிப்பில்லாதது போல மனிதர்கள் கருதினாலும் பூஜ்யர் முழுமையான எண்ணாக இருந்து தனக்கு முன்னும் பின்னும் அமையும் எண்களின் நிலைக்கேற்ப மதிப்பு பெறுகிறது. பூஜ்ஜியத்துடன் பூஜ்ஜியத்தை கூட்ட, கழிக்க, பெருக்க, வகுக்க செய்யும் போது தன் மதிப்பில் மாறாத, குறைவில்லாத முழுமையான எண்ணாகவே இருப்பது போல பூஜிக்க தகுந்த குருநாதர்களும் இறையுணர்வு குன்றாமல் முழுமை நிலையில் இருப்பவர்கள். கு என்றால் இருள், ரூ என்றால் நீக்குபவர். அறியாமை எனும் இருளை நீக்குபவர் என்ற பொருளில் குரு எனப்படுகிறார்கள். அறியாமை எனும் இருள் நீங்கும் போது அறிவு ஒளி பிரகாசிக்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.